பவுல் மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்ல ஒருத்தர், இன்னைக்கு இருக்கிற கரண்ட் கண்டிஷன்ல ஒருத்தர் ஊழியம் பண்ணியிருந்தா அவங்க முழு உலகத்துக்குமே சுவிசேஷம் சொல்லிட்டு இருப்பாங்களாம். புரியுதா? அப்ப ஏன் ஆண்டவர் இப்படி பண்ணிருக்கலாம்ல? இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு அப்புறம் பவுலை பறக்க வச்சிருக்கலாம்ல. அப்ப ஒரு பவுலே போதும் அவருக்கு மொத்த ஊழியத்தை முடிக்கிறதுக்கு. ஆனா அவர் பவுலை மட்டும் நம்பல, உங்களையும் நம்பினார். அவர் பவுல் நீ மட்டும் ஊழியத்தை செஞ்சு முடிச்சிரு, எனக்கு போதும். ஒரு ஆதாம வச்சு முழு பூமி நிரப்பினார், ஒரு நோவா வச்சு முழு பூமி நிரப்பினார், ஒரு ஆபிரகாமை வச்சு இஸ்ரவேல் தேசத்தையே உருவாக்கினார். அப்படி ஒரு பவுலை வச்சு முழு பூமிக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு போயிடலாம். அவர் வந்து நம்மகிட்ட கெஞ்ச வேண்டிய வேலை என்ன? நம்ம விழுந்து விழுந்து எழுவோமா, நம்மளை எழுப்புவாராம், தூக்கி விடுவாராம், ஜோம் பண்ணுமா ஜோம் பண்ணுமான்னு கெஞ்சுவாராம். ஏன் அவருக்கு இந்த வேலையெல்லாம்? ஆனாலும் அவர் சொல்றாரு, பவுலை எப்படி பார்க்கறனோ அப்படிதான் உங்களையும் பார்க்கறேன். பவுல் எப்படி தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டனோ அதே போல நீங்களும், ஒருவேளை உங்களுக்கு கட்டுகள் வைக்கப்படலாம், உபத்திரவங்கள் வைக்கப்படலாம், நீங்க ஊழியத்துக்கு போறன்னும் பொழுது வீட்டில் இருக்கவங்க உங்களை திட்டலாம், சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதிர்ப்பு ஏற்படலாம், நீங்க படிக்கிற எல்லைகள்ல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டாகலாம், இல்ல உங்களுடைய ஆவிக்குரிய விதத்திலேயே இந்த ஊழியத்தெல்லாம் செஞ்சுதான் ஆகணுமா, கர்த்தருக்காக ஏதாவது பண்ணி தான் ஆகணுமான்ற எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பவுலை நம்புனது போல நான் உங்களையும் நம்புறேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்குள்ள வரணும். இந்த அபிஷேகத்துக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா தான் உங்களால என்ன பண்ண முடியும்? இந்த பாதையை ஜெயிக்க முடியும்.